ஆசைகள் இருக்கும். எல்லா விதமான ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய மிக அற்புதமான முக்கியமான மூன்று சூறாக்கள். இந்த சூறாவை யார் வாழ்க்கையில வளமையாக்கி கொள்றாங்களோ அவங்களோட வாழ்க்கைய அல்லாஹ் செல்வத்துடைய வாழ்க்கைய, சீமான் தனத்துடைய வாழ்க்கைய, போதுமென்ற மனப்பான்மை உள்ள வாழ்க்கைய, அது மட்டுமல்லாம பல விதமான ஆபத்துகளை விட்டு பாதுகாக்க கூடிய வாழ்க்கைய அல்லாஹ் தருவான். எங்களோட பிள்ளைகளோட ஆசை இருக்கும், என்னோட வாப்பட்ட சொத்து இருக்கணும், செல்வம் ஈக்கணும், நான் நினைத்ததை ஹலாலான முறையில வாங்கி தின்னணும். வாப்பமாருக்கு ஆசைக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கு ஹலாலான முறையில சாப்பாடுகள் கொடுக்கணும் என்று பல விதமான முறையில ஆசைகள் இருக்கும். யார் இந்த மூன்று சூறாக்களை தன்னுடைய வாழ்க்கையில வளமையாக்கினாங்களோ, அல்ஹம்துலில்லா, அடியானும் இந்த சூறா வளமையாக்கி கொண்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லா, பல பிரச்சினைகளோடு, பல சோதனைகளோடு, பல கஷ்டங்களோடு, பல விதமான இன்பங்களோடு, பலவிதமான துன்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு அறிவுரை செஞ்ச உஸ்தாதுகளின் மூலமாக இந்த சூறாவை கடைபிடித்தேன். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் இதுவரைக்கும் நல்ல வாழ்க்கை தந்திருக்கின்றான். அல்லாஹ் தன் எங்கள் அனைவர்களையும் கபூல் செய்வனும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சூரா முதலாவது சூரா தான் சூரத்துர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய சூரா. சூரத்துர் ரஹ்மான். இந்த சூரத்துர் ரஹ்மானுடைய சிறப்பு பெயர் தான் கருணை மிகுந்த சூரா. சூரத்துர் ரஹ்மானுடைய முக்கியமான சிறப்பு பெயர் தான் கருணை மிகுந்த சூரா, சூரத்துர் ரஹ்மான். இரண்டாவது சூரா சூரத்துல் வாகிஆ. சூரத்துல் வாகிஆ செல்வத்தனத்தை, சீமான் தனத்தை, வருமானத்தை தரக்கூடிய சூரா தான் சூரத்துல் வாகிஆ. மூன்றாவது சூரா சூரத்துல் யாசீன். குர்ஆனுடைய இதயம் என்று சொல்லப்படக்கூடிய சூரா சூரத்துல் யாசீன் என்று சொல்லப்படக்கூடிய சூரா. இந்த மூன்று சூறாக்களை யார் தன்னுடைய வாழ்க்கையில வளமையாக்கி கொள்றாங்களோ அல்லாஹ் பல விதமான நலவுகள் அல்லாஹ் கொடுப்பான். அந்த நலவுகளை நான் பின்னால பேசுகிறேன். அதற்கு முன்னால இதுல மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்குது. யாருக்காகவே யாருக்கு சரி இக்கட்டான நிலைமை, ஒரு ஆபத்தான நிலைமை, தன்னுடைய பிள்ளைக்கு சோம் இல்லை அல்லது செல்வம் வேணும், அவசரமான நிலைமையில கடன் நீக்குது, கடன் கொடுக்க வேணும் என்று சொன்னா இந்த சூறாவை ஒரு நாளைக்கு மூணு தடவை, ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை, அவ்வாறு என்ற உங்களுக்கு இலகுவான முறையில ஃபஜ்ருக்கு முன்னால சூரத்துல் வாகியா ஒரு தடவை, சூரா யாசின் ஒரு தடவை, சூரத்துர் ரஹ்மான் ஒரு தடவை ஓதுறது. அல்லாஹ் ஃபஜ்ருக்கு பின்னால, மக்ரிபுக்கு பின்னால அதே போல சூரத்துல் வாக்கியா ஒரு தடவை, சூரத்துல் ரஹ்மான் ஒரு தடவை, சூரத்துல் யாசீன் ஒரு தடவை ஓதுறது. அதே போன்று தூங்கக்கூடிய நேரத்துல வாக்கியா ஒரு தடவை, சூரத்துல் ரஹ்மான் ஒரு தடவை, சூரத்துல் யாசீன் ஒரு தடவை என்று ஒரு நாளைக்கு மூ ஒன்பது தடவை என்ற அடிப்படையில, ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை என்ற அடிப்படையில இரண்டு கிழமை, இரண்டு வாரம், பன்னெண்டு நாட்கள் நம்முடைய தேவைகளை உள்ளத்துல வச்சு, நீயத்தை உள்ளத்தில வச்சு ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை ஓதி வந்தோம் என்றா அல்லாஹ் அவருடைய அந்த பிரச்சினைய, அந்த சோதனைய, அந்த கஷ்டத்தை அல்லாஹ் அவசரமான முறையில் இலகுபடுத்தி தருவான். இது மிக முக்கியமான ஒரு விடயம். அது ஏன் என்று சொன்னா, ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை ஃபஜ்ருக்கு பின்னால, மக்ரிபுக்கு பின்னால, இஷாக்கு பின்னால ஓத டைம் இல்லைண்டா அன்றைய நாள்ல எப்படி சரி, அன்றைய நாள தூங்க போக்குள்ள சரி, ஒன்பது தடவை ஒரு சூறாவை, ஒரு சூறாவை மூணு தடவை மீறி மூணு சூறாக்களும் ஒன்பது தடவை ஓதுறதுக்கு நாங்க முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செஞ்சுட்டு இந்த நியத்தை வச்சு துஆ கேட்டோம்டா அல்லாஹ் எல்லா விதமான கஷ்டங்களையும் எல்லா விதமான துன்பங்களையும் விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாக்களை வளமையாக்க கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்புகள்ல முதலாவது சிறப்பு என்ன என்னவென்றால், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆசைகள், வரக்கூடிய வெற்றிகள், வரக்கூடிய செல்வத்துக்கு செல்வம் செல்வங்கள், இவைகளுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை அல்லாஹ் உடைக்கின்றான். இரண்டாவது, கண் முன்னால தெரியாத அளவு நலவுகள், தெரியாத புறத்தால பல விதமான அளவுகள், பல விதமான உதவிகள், பல விதமான செல்வங்கள் கிடைக்கும். மூணாவது, அவருக்கு வரக்கூடிய ஆபத்துகள், அவருக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நோய்கள், துன்பங்கள், பிரச்சினைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். நாலாவது, அற்புதமான முறையில, ஆச்சரியமான முறையில பல உதவிகள், ஆச்சரியமான முறையில எதிர்பார்க்காத முறையில் அல்லாஹ் உதவிகளை கொடுப்பான். ஐந்தாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு பணத்தில வியாபாரத்தில உயர்வை கொடுப்பான். கஷ்டங்கள் துன்பங்களை நீக்கி, வர ஏழ்மையை நீக்கி, வறுமையை நீக்கி பணத்தில வியாபாரத்தில அல்லாஹ் உயர்வை கொடுப்பான். ஆறாவது, நினைக்காத புடத்துல நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறும். நினைக்க நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நடைபெறக்கூடிய நிலைமையை அல்லாஹ் கொடுப்பான். ஏழாவது, வியாபாரத்துல பரக்கத், தொழில பரக்கத், கண்டதில் எல்லாத்திலையும் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். எட்டாவது மிக முக்கியமான விடயம், எட்டாவது, மக்களுக்கு மத்தியில் அவரை அல்லாஹ் உயர்வர் உயர்ந்தவராக அல்லாஹ் காட்டுவான். இவருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான், உயர்வு தன்மையை கொடுப்பான் மக்களுக்கு முன்னால.
ஒன்பதாவது, நன்மையுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து கொடுப்பான். நன்மை செய்யக்கூடிய நிலைமைகள் அல்லாஹ் திறந்து கொடுப்பான். பத்தாவது, நோய்கள் நோய்கள் பிரச்சினைகள், கடும் நோய்கள், ஆபத்தான நோய்கள், பிரச்சினைகள், கடன்கள், சுமைகள், அவைகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் அவரை நிம்மதியாக வாழ வைப்பான். பதினோராவது, கோபத்துடைய தன்மை. இது மிக முக்கியமானது. கோபம் ஷைத்தானிடத்திலிருந்து வரக்கூடிய தான் கோபம். கோபத்துடைய தன்மையை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். அது பதினோ பதினோராவது பன்னெண்டாவது, பல வாய்ப்புகளை கொடுப்பான், பல சந்தர்ப்பங்களை, பலவிதமான சந்தர்ப்பங்கள். அது நான் சொல்வோம் என்றா உம்ரா போறது, ஹஜ்ஜு செய்யறது, அதே போல் நல்ல காரியங்கள் செய்யறது, அது போல பலவிதமான பல பலவிதமான சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் கொடுப்பான். பன்னிமூ பதிமூன்றாவது, பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். பதினான்காவது, உலகத்திலும் ஆஹிராலையும் ஈருலகத்திலையும் அல்லாஹ் வெற்றிகளை தருவான். அல்லாஹ் அவரை கபூல் செஞ்சிடுவான்.